Best moral stories.
Sundari, Sundari, ஏ சுந்தரி, எங்கடி இருக்க சுந்தரி அப்படின்னு ரங்கா வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிய அவசர அவசரமா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா சுந்தரி 4 வகையான இனிப்புங்களை செஞ்சு ஒரு பக்கம் உக்காந்து தின்னுக்கிட்டு இருந்தா. புருஷனோட சத்தத்தை கேட்டு பயந்து போயிட்டா. ஐயோ, என் புருஷன் வந்துட்டாரு, நான் இப்படி உக்காந்து இவ்ளோ பலகாரத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா தீனி பண்டாரம் அது இதுன்னு என்ன திட்டிக்கிட்டே இருப்பாரு. எப்படி இதெல்லாம் அவரு முன்னாடி காட்டுறது? இத காட்டுறதுக்கு எல்லாமே ஒளிச்சு வச்சிடணும் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சா. அப்படி நினைச்சு அதெல்லாம் தூக்கி ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் வீட்டுக்குள்ள வந்தான். சுந்தரி, என்ன பண்ற? துணியெல்லாம் எடுத்து வச்சுக்க, உங்க அம்மா வீட்டுக்கு போலாம். அட, என்ன இந்த ஆளு எப்பவுமே எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னா வேண்டான்னு அடம் பிடிப்பாரு, இப்போ இருந்தாப்புல இருந்து போலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த ஆளு மனசு மாறாங்காட்டியும் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் வேண்டா கீண்டான்னு சொன்னா என்ன பண்றது? சரி சரி, சீக்கிரமா போய் கிளம்புறேன். இப்படி சரின்னு ரூமுக்கு வந்து துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டுக்கு பூட்டு போட்டுக்கிட்டு கிளம்புனாங்க. இப்படி ரெண்டு பேரும் கிளம்பி போகும்போது சுந்தரி, என்னங்க இருந்தாப்புல இருந்து எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு சொன்னீங்க, இந்த யோசனை உங்களுக்கு எதுக்காக வந்துச்சு? ஏய், கூட்டிட்டு போறேன்ல, சும்மா வாய மூடிக்கிட்டு வாடி. சரின்னு போகும்போது அந்த வழியில ஒரு பொம்பளை ஏதோ வித்துக்கிட்டு வந்தாங்க. வாங்கம்மா வாங்க, கடலை வேணுமா? கடலை, பச்சை கடலைம்மா, நல்லா ருசியா இருக்கு. சேருக்கு 10 ரூபா மட்டும்தான், கேவலம் சேருக்கு வெறும் 10 ரூபாதான். வாங்கம்மா வாங்க, கடலை வேணுமாம்மா கடலை இப்படின்னு அந்த பொம்பளை வித்துக்கிட்டு இருக்கும்போது சுந்தரி மனசுல, அப்பா பச்சை கடலைனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும், இந்த பிசுனாரி புருஷன் வாங்கி தருவாரோ என்னவோ, சரி ஒரு தடவை கேட்டு பார்க்கலாம், வாங்கி கொடுக்கறாரோ இல்லையோ அப்படின்னு கேக்குறதுக்கு முன்னிய சுந்தரம், சுந்தரி உனக்கு பச்சை கடலைனா ரொம்ப பிடிக்குமே, வாங்கிக்கோ ஒரு 20 ரூபாக்கு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுந்தரியும் அப்பா அப்படின்னு சந்தோஷப்பட்டு கடலைய வாங்கிக்கின்னு புருஷனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு முன்னாடி போனா. இப்படி கொஞ்ச தூரம் முன்னாடி போனதுக்கு அப்புறம் சுந்தரி அவளோட மனசுல, அட நான் காண்றது கனவா இல்ல நிஜமா? என்ன இந்த ஆளு விசித்திரமா இருக்கிறாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே, என்னங்க ஒரு வாட்டி என்ன கில்லுங்க. என்னடி இதெல்லாம் கனவு இல்ல, உண்மைதான். சரி வா போலாம். ஐயோ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, என் புருஷன் பிசுனாரி பழக்கத்தை விட்டுட்டான் போல.
எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு தனக்குள்ள தானே பூரிச்சு போய்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவங்களுக்கு முன்னாடி ஒரு பஸ் போச்சு. அந்த பஸ்ஸ பார்த்து சுந்தரி, ஏங்க எங்க அம்மா வீட்டுக்கு போற பஸ் போதுங்க, அந்த பஸ்ஸ விட்டா எங்க அம்மா வீட்டுக்கு போவ பஸ்ஸுல நிறுத்துங்க. ஏன் சுந்தரி, உங்க அம்மா வீட்டுக்கு நம்ம பஸ்ஸுல தான் போகணுமா? ஏன் நடந்து போக கூடாதா? உனக்கு நடக்கும்போது வெறுப்பா இருக்க கூடாதுன்னு தானே கடலைய வாங்கி கொடுத்தேன், ரோடு முழுக்க போகும்போது சாப்பிட்டுக்கிட்டு போலான்னு. இங்க பாருடி, கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் பட்டாணியும் வாங்கி தரேன். பட்டாணி ரொம்ப தூரம் வரைக்கும் இருக்கும்ல, நம்ம இப்படியே பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு போலாம். அப்போ சுந்தரி ரொம்ப கோவமா அவளோட புருஷனை பார்த்து, இப்பதாங்க எனக்கு புரியுது எதுக்காக 20 ரூபா கொடுத்து நீங்க எனக்கு கடலை வாங்கி கொடுத்தீங்கன்னு. எங்க அம்மா வீட்டுக்கு பஸ்ல போனா 400 ரூபா செலவாகும். ஆனா இப்போ வெறும் 30 ரூபா மட்டும்தான் செலவு. ஆனா நம்ம நடந்துகிட்டே போனா மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் 30 ரூபா அதிகமா செலவாகும். அதுக்குன்னு 25 கிலோமீட்டர் நம்ம நடந்துகிட்டே போகணுமா? பாருடி, உங்க அம்மா வீட்டுக்கு போவ எனக்கு விருப்பமே இல்ல. வேண்டாம் கீண்டான்னு சொன்னா இப்படியே வீட்டுக்கு நீ திரும்பி போக வேண்டியதுதான். இங்க பாருங்க, முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் குளிருதுன்னு சொன்னா எப்படி? சரி போங்க போலாம். சரின்னு சொல்லி சுந்தரியும் அவளோட புருஷனும் பேசிக்கிட்டே வீடு போய் சேரும்போது இருட்டாயிடுச்சு. சுந்தரி இருட்டு நேரத்துல வீட்டுக்கு போனா. பொண்ண பார்த்து சுந்தரியோட அம்மா பொண்ண பார்த்து, என்னங்கடி இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? வரணும்னு இருந்திருந்தா கொஞ்சம் வெளிச்சத்தோட வர வேண்டாம்? இந்த நேரத்துல வந்திருக்கீங்களே, வண்டி கூட இருந்திருக்காது, எப்படி வந்தீங்க? எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, எத்தனை தடவை மருமகங்கிட்ட பொண்ண கூட்டிட்டு வாங்க அப்படின்னு கடுதாசி போட்டாலும் கூட்டிட்டு வர மாட்டாரு. அப்படி இருக்கிறவரு இப்ப கூட்டிட்டு வந்தாருன்னா என்ன விஷயம்? நீங்களும் ரொம்ப நாளா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, அப்பெல்லாம் எங்களால வர முடியல. அது மட்டும் இல்ல, நாங்க ஒன்னும் வண்டியில வரல, நடந்துதான் வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் கோவமா, என்னது 25 கிலோமீட்டர் என் பொண்ண நடக்க வச்சே கூட்டிட்டு வந்தியா? நீ உண்மையிலேயே மனுஷனே இல்லடா அப்படின்னு மருமகனை மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு, அத்தை எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது, முதல்ல எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அம்மா ஆமாம்மா, ரொம்ப பசி எடுக்குது, முதல்ல வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சுந்தரி கேட்டிருந்தனால அவங்க அம்மா கூட அவசர அவசரமா வந்து அவங்களுக்கு பரிமாறினாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தாங்க. ஆமா சுந்தரி, வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன், எங்க உங்க அப்பா காணோம்? எங்க அப்பா மீனை வளர்க்கறாரு, அதுக்குதான் காவலுக்கு போயிருக்காரு. நம்ம வந்திருக்கிற விஷயத்த எங்க அம்மா இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க. எங்க அப்பா வரும்போது கண்டிப்பா மீனை கொண்டு வருவாரு. நம்ம இங்க இருந்தா சாப்பிடுறதுக்கு எந்த கவலையும் இல்லடி. நம்ம ஊர்ல ஒரு வாரத்துக்கு வேலை இல்ல, சாப்பாடுக்கும் கஷ்டம். அதனாலதான் திடீர்னு உன்னை கூட்டிக்கிட்டு இங்க வந்துட்டேன்.
ஆனா நீ இங்கே இருந்தா அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதேன்னு நான் உனக்கு சொல்ல மாட்டேன். அதனாலதான் வேலை இல்லாதப்போ இங்கே இருக்கலான்னு உன்னை நான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். ஐயோ நாசமா போனவன, இதுக்குதான் என்ன இங்கே கூட்டிட்டு வந்தியா? எங்க வீட்ல இருந்தா நிம்மதியா சாப்பிடலாம் அப்படின்னு இங்க கூட்டிட்டு வந்திருக்கியா? என்ன சுந்தரி, உன் மனசுக்குள்ள என்ன திட்டிக்கிட்டு இருக்கியா? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அப்படின்னு சொன்னா சுந்தரி. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில சாந்தம்மாவோட புருஷன் வீட்டுக்கு வரும்போது 2 மீனை புடிச்சுக்கிட்டு கொண்டு வந்தாரு. சாந்தம்மா அவங்க புருஷன் கொண்டு வந்த மீனை சமைக்க ஆரம்பிச்சாங்க. சுந்தரி சுந்தரம் 2 பேரும் சாப்பிட ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி எல்லாரும் உக்காந்து நிம்மதியா சாப்பிட்டாங்க. ஆனா சுந்தரம் சுந்தரி மட்டும் இது வரைக்கும் மீன் குழம்ப சாப்பிடாத மாதிரி அடிச்சு புடிச்சுக்கிட்டு சாப்பிட்டாங்க. அத பார்த்து சாந்தம்மா தம்பதிங்க ஆச்சரியப்பட்டாங்க. அவங்களோட மனசுக்குள்ள, அட எப்ப பார்த்தாலும் என் பொண்ண தீனி பண்டாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், இன்னைக்கு இவன் என்ன இவ்ளோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்? இவங்க 2 பேரும் சாப்பிடுறது 3-4 பேரு சாப்பிடலாம். மகளே சுந்தரி, மருமகனே சுந்தரம், சாப்பாட நிதானமா சாப்பிடுங்க. யாரும் உங்க கையில இருந்து சாப்பாட புடுங்க மாட்டாங்க, நிம்மதியா சாப்பிடுங்க. இப்படி சாந்தம்மாவோட புருஷனும் சிரிச்சாரு, சுந்தரி சுந்தரமும் சிரிச்சாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. சுந்தரி அவளுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே அவங்க அப்பா கிட்ட கேட்டு கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்பாவும் பொண்ணு என்னென்ன கேக்குறாளோ அது எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவளும் நல்லா சந்தோஷமா இருந்தா. ஒரு நாள் மருமகனை கூட்டிக்கிட்டு மொட்டை மாடிக்கு போய் இப்படி சொன்னாரு. மருமகனே, சுந்தரி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கே, உங்களுக்கு சுந்தரி சாப்பிடுறத பார்த்தா கோவம் வரல? இல்ல மாமா, சுந்தரி இங்கதானே சாப்பிடுறா. ஆனா என் வீட்டுல அவளுக்கு இந்த மாதிரியெல்லாம் சாப்பாடு கிடைக்காது. எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு அலைஞ்சுக்கிட்டே இருப்பா உங்க பொண்ணு. அவளுக்கு நான் இந்த மாதிரி கொண்டு வந்து போட்டேன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே நான் குண்டாந்தரமாயிடுவேன். நான் மாசத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்து போடுவேன். 2-3 வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் காய்கறிய கூட வாங்கிட்டு வருவேன். எதுக்குன்னா வீட்டுக்கு பின்னாடியே காய்கறி தோட்டத்தை வளர்த்து வச்சிருக்கேன். இது எல்லாமே செய்யறதுனால தான் உங்க பொண்ணு கூட நான் நல்லா வாழ முடியுது. இல்லனா அதிகமா திங்கிற உங்க பொண்ணை வச்சுக்கிட்டு என்னால வாழ்க்கை நடத்த முடியுமா? சுப்பையா அந்த வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு, இங்க பாருங்க மாப்பிள, உங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு உடனடியா உங்க வீட்டுக்கு கிளம்பி போங்க. நீங்க எப்படி புத்திசாலியா யோசிக்கிறீங்களோ நானும் அப்படிதானே புத்திசாலியா யோசிக்கணும். உடனே உங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு போங்க. அந்த வார்த்தையை கேட்ட மருமகன், என்னங்க ஐயா ஒரே தடவை இந்த வார்த்தை சொல்லிட்டீங்க? உண்மைதான் மருமகனே, ஒரு வாரமா எங்க வீட்டுல இருந்துகிட்டு என் கையில இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டீங்க. இன்னும் உங்களுக்கு செலவு பண்ண என்கிட்ட காசு இல்ல. நாளைக்கே உங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு கிளம்புங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாரு. அப்போ சுந்தரம், ஐயோ ரொம்ப நாள் மாமனார் வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு வந்தேன், ஆனா இவர் என்னன்னா உடனே கிளம்பி போன்னு சொல்றாரு. இதுக்கு காரணம் என் பொண்டாட்டி. அவளுக்கு உள்ள போய் தூங்கலான்னு சுந்தரி புருஷனை கூப்பிட வந்தா. ஏண்டி நீ அதிகமா தீனி திங்கிறியே, அதனால உங்க அப்பா இங்கிருந்து கிளம்பி போங்கன்னு சொல்றாரு. என்னால உன்னை பாத்துக்கவே முடியாது. இங்க பாருங்க, சும்மா என்னெல்லாம் திட்டுற வேலையே வச்சுக்காதீங்க. நானும் அதிகமா திங்கிறேன், ஏன் நீங்க ஓசில கடிக்குதுன்னு அதிகமா சாப்பிடல அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பேசி பெருசா சண்டைய ஆரம்பிச்சிடுச்சு. சுந்தரியோட அப்பா அம்மாவும் வீட்டுக்கு மேல வந்தாங்க. அவங்க சண்டை போடுறத பார்த்து எல்லாரும் சமாதானப்படுத்தினாலும் புருஷன் பொண்டாட்டி சண்டை நிக்கவே இல்ல. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு போனா என்னதான் பண்றதுன்னு புருஷன் பொண்டாட்டி யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க. அதுக்குள்ள சுந்தரம் அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு அங்கேயும் கூட்டிட்டு போனான். அங்கேயும் சுந்தரி அதிகமா சாப்பிடுறா, அதிகமா பணம் செலவாகுதுன்னு அவங்களும் அவளை அங்கிருந்து அனுப்ப பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி இன்னொருத்தர் வீட்டுக்கு போனாங்க. இன்னும் 2 வாரம் எப்படி போறதுன்னே தெரியல அப்படின்னு மறுபடியும் இன்னொரு சொந்தக்கார வீட்டுக்கு கிளம்புனாங்க. அங்கேயே அவங்களுக்கு 2 வாரம் கண்ணு மூடி திறக்காங்கட்டியும் போயிடுச்சு. சரி இன்னும் என்னதான் பண்றது அப்படின்னு திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா, எப்படியும் வீட்டு செலவு மிச்சமாயிடுச்சு, இனிமே வேலைக்கு போகணும். ஐயோ, நாளையில இருந்து என்னோட பிஸ்னாரி வாழ்க்கை இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னு யோசிச்சா சுந்தரி. சுந்தரமும் மறுநாள்ல இருந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சான். சுந்தரம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் வீட்டுல உக்காந்து சுந்தரி சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி பெருந்தீனி பொண்டாட்டி பிசுனாரி புருஷனோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. ராஜாராமபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்தது. அங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே புத்திசாலியா இருந்தாங்க. அந்த கிராமத்தோட நல்லதுக்காக எல்லாருமே நல்லபடியா வேலை செஞ்சு கிராமத்தை முன்னோக்கி கொண்டு வந்தாங்க. இந்த கிராமத்துல சுந்தர்ராஜ், மல்லேஷ் இவங்க 2 பேரும் ரொம்ப நல்லா படிச்சவங்க. இதனால சுந்தர்ராவ் கிராமத்துல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு தீர்வை சொல்லிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் மரத்துக்கடியில உக்காந்து சுந்தர்ராவ், மல்லேஷ் 2 பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. மல்லேஷ், நம்ம கிராமம் இப்பதான் கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கு. அது இன்னும் மேலும் மேலும் வளரணும். இந்த ஊரு ஜனங்க இந்த கிராமத்தோட முன்னேற்றத்துக்காக ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதனால நம்ம இந்த கிராமத்தை முன்னேத்துறது ரொம்ப கஷ்டமான வேலை இல்ல.
இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊர்ல இருக்கிற ஏழை பணக்காரன்னு இல்லாம எல்லாருமே கொஞ்சம் வளர்ந்து பணக்காரங்களா இருக்கணும். அந்த மாதிரி நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. ஆமா சுந்தர்ராவ், உன்னோட யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கிராமத்துக்காக நீ எவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு உன் கண்ணுலயே தெரியுது. உன்னை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த கிராம நலனுக்காக மட்டும் இல்லாம கிராமத்துல இருக்கிற ஜனங்க நலனுக்காக கூட நம்ம கஷ்டப்படணும். இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க உடம்புக்கு நல்லதில்லாத ஆகாரத்தை நம்ம ஜனங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே நம்ம ஜனங்களுக்கு உடம்புக்கு முடியாம போகுது. நம்ம ஜனங்க நல்லா இருக்கிற மாதிரி நம்ம தான் பாத்துக்கணும். ஆமா மல்லேஷ், நம்ம ஊர்ல இருக்கிற அதிகமான ஜனங்க ஆத்து தண்ணிய தான் குடிக்கிறாங்க. நம்மளுக்கு எங்கேயுமே சுத்தமான தண்ணி கிடைக்கல. கெமிக்கல் உபயோகப்படுத்தின கொப்பராவை தான் காய்கறி செடிக்கு உபயோகப்படுத்துறாங்க. அதனால நம்ம ஊரு ஜனங்க கிட்ட பேசுறதுக்காக வர சொல்லணும். இந்த விஷயத்த பத்தி ஊரு ஜனங்களுக்கும் சொல்லணும். அப்பதானே அவங்களுக்கு இத பத்தி தெரியும். அப்பதான் அவங்களும் இந்த ஊரை காப்பாத்துறதுக்காக, அவங்க உயிரை காப்பாத்துறதுக்காக நம்ம கூட கை ஜோடிப்பாங்க. இப்படி மல்லேஷ் எல்லாரையும் ஒரு பக்கம் சேர்த்தான். எல்லாருக்கும் என்னோட வணக்கம். உங்க எல்லாரையும் எதுக்காக இங்க வர சொன்னேன்னா, நம்ம எல்லாரும் ஆத்து தண்ணிய தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப ஆபத்தானது. அந்த ஆத்து தண்ணி சுத்தமான தண்ணி இல்ல. மாடுங்களை அங்கதான் குளிக்க வைக்கிறாங்க. அங்கதான் ஜனங்க துணி துவைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஊரு ஜனங்களும் அந்த ஆத்துல தான் குளிக்கிறாங்க. அந்த ஆத்து தண்ணிய தான் நம்ம குடிக்கிறோம். அந்த மாதிரி கெட்ட தண்ணிய நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா கெட்டு போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாள்லயே நம்மளுக்கு நோய் வந்துரும். அது மட்டும் இல்லாம கெமிக்கல் உபயோகப்படுத்தின கொப்பராவை உபயோகப்படுத்தி நம்ம காய்கறிய விளைவிக்கிறனால சின்ன வயசுலயே நம்மளுக்கு பிபி, சுகர் அப்படின்னு நிறைய நோய்ங்க வருது. அதனால நானும் மல்லேஷும் ஒரு முடிவெடுத்திருக்கோம். இந்த ஊருக்குள்ள ஒரு நல்ல இடத்த பார்த்து அங்க ஒரு கிணறு நோண்டலான்னு இருக்கோம். அதுக்கு நீங்க எல்லாருமே எங்களுக்கு உதவி செஞ்சே ஆகணும். நம்ம உடம்பு நல்லா இருந்தா நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். நம்மளுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னா எதையும் நம்மளால செய்ய முடியாது. நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா முதல்ல நம்மள சுத்தி இருக்கிற நம்ம ஊரு முதல்ல நல்லா இருக்கணும். அப்பதான் நம்ம ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்னு சுந்தர்ராவ் சொன்ன உடனே ஊரு ஜனங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டு, ஆமாங்கப்பா, நீங்க சொல்றது உண்மைதான், நாங்களும் உங்க கூட கை ஜோடிக்கிறோம் அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே உதவி செஞ்சு ஒரு பெரிய கிணற தோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு கிணற தோண்டி எல்லாருமே அதுல இருக்கிற தண்ணிய குடிக்க ஆரம்பிச்சாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே அந்த தண்ணி சுத்தமா இருக்குன்னு அதை குடிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம கெமிக்கல் உபயோகப்படுத்தாத இருக்கிற கொபராவை உபயோகப்படுத்தி அவங்க காய்கறியை விளைவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. எல்லா ஜனங்களும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க அவங்கவுங்க ஆடு மாடுன்னு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. காலையில எந்திரிச்சு ஆடு மேய்க்கிறதுக்காக மாடு மேய்க்கிறதுக்காக வயலுக்கு கூட்டிட்டு போய் ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க கொட்டாயில கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஜனங்க ஆடு மாடை வளர்த்துக்கிட்டு அதை வித்துக்கிட்டு அது மூலியமா வர காசுல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. அந்த ஊருக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன அடர்த்தியான காடு இருந்தது. அந்த காட்டுக்குள்ள பெரிய பெரிய சிரத்தைங்க இருந்தது. அந்த சிரத்தை பசி தாங்க முடியாம ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. ஊருக்குள்ள வந்து ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடுங்களை தின்ன ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நாட்கள் போக போக ஆடுங்க மாடுங்க குறைஞ்சுக்கிட்டு இருந்தது. அதை பார்த்த ஜனங்க யாரோ திருடி கொண்டு போறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஊருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் நிதானமா சுந்தர்ராஜுக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. சுந்தர்ராஜ் மல்லேஷத்தை கூப்பிட்டு இப்படி சொன்னான். மல்லேஷ், ஊருக்குள்ள ஆடு மாடு காணாம போகுது. ஆடு மாடுங்க எப்படி காணாம போகுது, யாரு திருடுறாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இல்லனா ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவர நிலைமை வந்தாலும் வரும். ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடுங்க எங்க போகுது, என்ன ஆகுதுன்னு நம்ம ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கணும். அதனால நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன், நீ அதபடியே செய் அப்படின்னு ஐடியாவ காதுல சொன்னான். சரி சுந்தர்ராவ், அப்படியே செய்யறேன் அப்படின்னு அவனும் கேட்டுக்கிட்டு அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நேரத்துல ஆடு மாடுங்களை கட்டி போட்டிருக்கிற இடத்துல ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்தா மல்லேஷ். சிரத்தை காட்டுல இருந்து ஊருக்குள்ள வந்து ஒரு ஆடை தின்னுட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. அத பார்த்த மல்லேஷ் சுந்தர்ராஜ் கூட, சுந்தர்ராஜ், ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடுங்க காணாம போகுதுன்னு நம்ம யோசிக்கிறோம்ல, யாருமே அதை திருடவே இல்ல. பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள இருந்து ஒரு சிரத்தை வந்துதான் சாப்பிட்டு போகுது. அதனால அந்த சிரத்தைய புடிச்சு எப்படியாவது ஃபாரஸ்ட்ல கொண்டு போய் நம்ம ரெண்டு பேரும் விட்டுறணும். அப்படியே விட்டுட்டா ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடுங்களெல்லாம் தின்னதுக்கு அப்புறம் நம்மள தின்ற அவகாசம் கூட அதிகமா இருக்குது. இதை இப்படியே விடுறது ரொம்ப ஆபத்தான விஷயம். நம்மளால மட்டும் அந்த விலங்க பிடிக்க முடியாது. ஊரு ஜனங்களை கூட உதவிக்கு கூட்டிக்கிட்டா மட்டும்தான் நம்ம இந்த வேலைய சரியா செஞ்சு முடிக்க முடியும். இல்லனா முடியாது. என்ன சொல்ற மல்லேஷ், இது எல்லாமே ஊருக்குள்ள வர சிரத்தனாலதானா? எப்படியாவது அந்த சிரத்தைய புடிச்சு காட்டுக்குள்ள கொண்டு போய் நம்ம எல்லாருமே விட்டே ஆகணும். உடனே ஊரு ஜனங்க எல்லாருமே ஒரு பக்கம் சேரலாம், அவங்கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே மல்லேஷும் ஊரு ஜனங்களை கூப்பிட போனா. இப்படி சுந்தர்ராவ் மல்லேஷ் ரெண்டு பேரும் நடந்த விஷயத்த பத்தி ஊரு ஜனங்க கிட்ட சொன்னாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே சிறுத்தை நினைச்சு பயந்து போயிருந்தாங்க. அப்போ மல்லேஷ், நீங்க யாருமே கவலைப்படாதீங்க. அந்த சிரத்தைய இந்த ஊருக்குள்ள இருந்து நம்ம வெளியே அனுப்பியே ஆகணும். இன்னைக்கு நைட்டு நீங்க எல்லாருமே ஊருக்குள்ள படுத்து தூங்குற மாதிரி நாடகமாடுங்க. நான் மல்லேஷ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். மல்லேஷ் கூப்பிட்ட உடனே எல்லாரும் ஒரு ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு அவரு கூப்பிடுற இடத்துக்கு வந்துருங்க. சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா? கொஞ்சம் தவறுனா கூட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். நைட்டு நேரம் ஆயிடுச்சு. ஆடுங்களெல்லாம் ஒரு பக்கம் கட்டி போட்டு மறுபக்கம் சிரத்தைக்கே தெரியாத மாதிரி ஒரு குண்டை நோண்டுனாங்க. அந்த குண்டை வெளிய தெரியாத மாதிரி மேல பில்லுங்களை போட்டு மூடிட்டாங்க. குண்டுக்கு மேல முழுக்க புல்லாதான் இருந்தது. நைட்டு நேரத்துல சிரத்தை ஊருக்குள்ள வரும்போது அந்த குண்டு மேல நடந்து வர ஆரம்பிச்சிச்சு. அங்க புல்லுங்க தான் இருக்குன்னு நினைச்சு சிரத்தை அந்த புல்லு மேலேயே நடந்து வந்தது. அவ்வளோதான், சிரத்தை குண்டுக்குள்ளேயே விழுந்துருச்சு. உடனே மல்லேஷ் சத்தம் போட்ட உடனே ஊரு ஜனங்க எல்லாருமே பெரிய பெரிய கம்ப தூக்கிக்கிட்டு வந்தாங்க. அப்ப அந்த சிரத்தனால கீழ இருந்து மேல வரவே முடியல. அந்த ஊரு பெரிய மனுஷன் சுந்தர் ராவு கிட்ட அந்த சிரத்தைய பார்த்து இப்படி சொன்னாரு. இந்த சிரத்தைய நம்ம உயிரோட விடுறதே வேண்டாம். இத உயிரோட விட்டுட்டோம்னா மறுபடியும் நம்ம ஊருக்குள்ள வந்து இங்க இருக்கிற ஆடு மாடுங்களை திங்கிறது மட்டும் இல்லாம நம்மளையே திங்கிற அவகாசம் இருக்கு. அதனால இந்த குழிக்குள்ளேயே இந்த சிரத்தைய நம்ம கொன்னுடலாம். இங்க பாருங்க குண்டையா, நீங்க சொல்றது ரொம்பவே தப்பு. நம்ம எப்படி வாழ்றதுக்காக சாப்பிடுறோமோ அதே மாதிரி இந்த சிரத்தையும் காட்டுல சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்காம ஊருக்குள்ள வந்திருக்கு. ஊருக்குள்ள வந்து இங்க கிடைச்ச ஆடு மாடுங்களையும் இந்த சிரத்தை தின்னுகிட்டு இருக்கு. இத மறுபடியும் நம்ம காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் விட்டுட்டா அங்க கிடைக்கிற ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இத நம்ம சாகடிச்சிட்டோம்னா இதனால நம்மளுக்கு எந்த உபயோகமும் இல்ல அப்படின்னு சொன்னான் சுந்தர்ராஜ். இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே அந்த சிரத்தைய வெளியே எடுத்து மாட்டு வண்டியில பத்திரமா கூட்டிட்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டாங்க. காட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடு சந்தோஷமா இருந்துச்சுங்க. இப்படி ஜனங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அதே ஊர்ல இருக்கிற சுப்பையா அப்படிங்கிற ஒருத்தருக்கு முன்னாடி வர பிரச்சனை முதல்லயே தெரியிற சக்தி இருந்துச்சு. சுப்பாராவ் இருந்தாலும் இந்த விஷயத்த பத்தி யாருகிட்டயுமே சொல்லாம இருந்தாரு. இப்படி இருக்கிற இவரு சுந்தர் ராஜ் கிட்ட ஒரு நாள் வந்து இப்படி சொன்னாரு. அப்பா சுந்தர்ராவ், எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. இத உங்ககிட்ட சொல்றேன். எனக்காவது வயசாயிடுச்சு, நீங்களாவது கவனமா இத கேட்டுக்குங்க. என்ன இந்த வயசானவன் சொல்றான் அப்படின்னு நீங்க கேட்காம இருந்துராதீங்க. முன்னாடி காலம் அப்படிங்கிறது இப்படியே இருக்காது. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க பழ மரங்களை மருந்து செடிங்களை அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நட்டா நல்லா இருக்கும்.
இப்படி அவங்கவுங்க வீட்டு முன்னாடி வளர்க்கறதுனால அதனால ரொம்பவே உபயோகம் இருக்கு. ஐயா சுப்பையா, நீங்க சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே உங்க வீட்டுக்கு வந்திருப்பேன். நீங்க எதுக்காக இவ்வளோ தூரம் வரப்போனீங்க? ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க அவங்கவுங்க வீட்டு முன்னாடி மருந்து செடிங்களை நடுங்கன்னு நீங்க சொல்றது நல்லதுதான். ஆனா ஊருக்குள்ள எங்க மருந்து செடிங்க கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியாதே, என்ன பண்றது? ஊருக்குள்ள யாருமே இத விற்கவே இல்லை. என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச காட்டுக்குள்ள கொஞ்சம் மூலிகை செடிங்க இருக்கு. அங்க நான் உங்களை கூட்டிட்டு போறேன். நம்ம கூட ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே வரட்டும். அவங்கவுங்க வீட்டு முன்னாடி ஒரு ஒரு செடிய நட்டு வைக்கட்டும். இப்படி சுப்பையா சொன்ன உடனே சுந்தர்ராஜ் கொஞ்சம் கூட யோசிக்காம மல்லையாவை கூப்பிட்டு ஊரு ஜனங்களை கூட வர சொல்லி மருந்து செடிங்களை அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நடணும் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த மருந்து செடிங்கனால ரொம்பவே உபயோகம் இருக்கு. இந்த ஊருக்குள்ள ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்துல இருக்கு. யாருக்காவது உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னா இந்த செடிங்க மூலிகை செடிங்கனால ரொம்ப உபயோகம் இருக்குன்னு சொன்னதுனால ஊரு ஜனங்களும் அவனோட பேச்ச கேட்டு மூலிகை செடிய அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நட ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஊருக்குள்ள தொத்து வியாதியும் பரவ ஆரம்பிச்சிடுச்சு. தொத்து வியாதி ஒருத்தர் மூலியமா இன்னொருத்தருக்கு பரவி பரவி அதுக்கு மூலிகை எதுவுமே இல்லாததுனால நிறைய பேரு இறந்துட்டாங்க. அப்பதான் சுந்தர்ராவுக்கு சுப்பையாவை பத்தி யோசனை வந்தது. உடனே சுப்பையாவை பாக்குறதுக்காக சுந்தர்ராவ் போனாரு. ஐயா சுப்பையா, பக்கத்து ஊர்ல நிறைய பேருக்கு தொத்து வியாதி வந்திருக்காமா, நம்ம ஊருக்குள்ளேயும் பரவுற அவகாசம் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நம்ம ஊருக்குள்ள கூட அந்த வியாதி பரவ நிறைய வாய்ப்புங்க இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு ஊருக்குள்ள வந்தேன். இங்க பாருப்பா, நீ இத பத்தி யோசிச்சு கவலைப்படாத. நான் எதுக்காக சொல்றேன்னா, எல்லாரும் வீட்டு முன்னாடி மூலிகை செடியை எல்லாருமே நட்டு வச்சிருக்காங்கல்ல, இந்த மாதிரி பிரச்சனை வந்தா அதுல கஷாயம் வச்சு குடிச்சா சரியா போயிடும். நான் அந்த மூலிகையால கஷாயத்தை ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறேன். இதனால யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது. ஒருவேளை அப்படி வந்தா கூட அதனால யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது. இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவையானா குடிக்கணும். அது மட்டும் இல்லாம நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாரு. சுந்தரா ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு, இங்க பாருங்க ஜனங்களா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன். விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே ஒரு ஆபத்து வருது. பக்கத்து ஊர்ல பயங்கரமான வியாதி வந்து அது ஒருத்தர் மூலியமா ஒருத்தருக்கு பரவிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே பத்திரமா இருக்கணும். சுப்பையா நம்ம நம்ம வீட்டு முன்னாடி நம்ம நட்டு வச்சிருக்கிற மூலிகை செடியை எடுத்து கஷாயத்தை செஞ்சு கொடுப்பாரு. அந்த கஷாயத்தை குடிச்சு நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் அந்த கஷாயத்தை குடிக்கணும். அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க இருந்துக்குங்க, வெளிய வரப்போவாதீங்க. அது மட்டும் இல்லாம நல்ல சத்தான ஆகாரத்தை சாப்பிடுங்க. நம்ம எல்லாருமே இப்படி செய்யறதுனால இந்த தொத்து வியாதி நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொண்டு வந்து விடாது. யாருமே பயப்படாதீங்க, எல்லாருமே பத்திரமா இருங்க. இப்படி ஜனங்களுக்கு எச்சரிக்கை சொன்னாலும் அவங்க பயந்துகிட்டே இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 1-2 பேருக்கு இந்த தொத்து வியாதி பரவ ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க சுந்தர்ராவ் சொன்னதை பத்தி யோசிச்சாங்க. அதே மாதிரி சுப்பையா செஞ்சு கொடுக்கற கஷாயத்தையும் குடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரோக்கியமான சாப்பாடையும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நோய் வந்தவங்களுக்கும் கஷாயம் குடிச்சதுனால சீக்கிரமா குணமாயிடுச்சு, மத்தவங்களுக்கும் பரவல. இப்படி அந்த ஊரு ஜனங்க கஷாயத்தை குடிச்சதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. புத்திசாலித்தனமா யோசிச்சதுனால அவங்க எல்லாருமே ஆபத்துல இருந்து வெளியே வந்தாங்க.